அஸ்ஸலாம் வலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிட்ஸுங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப டேஸ்டி. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கை வந்து கையிலையோ இல்லை ஸ்பூன்லேயோ வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கெட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அதே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லியை வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்த கையோட நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து ஒன்று போல் வந்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது, அதனால் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதுக்கு ரெஸ்ட்டுக்கு கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தி வந்து நல்லா ஒரு சாஃப்டாக வரும். ஸோ இது வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆயாச்சு. மாவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னுமே சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது இதுலேருந்து ஒரு போர்ஷன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நார்மலாக நம்ம ஒரு பால் ஷேப்பில் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். அதே போல் இதுக்கு மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் திரட்டை வந்து நல்லாயிருக்கும். அதே போல் இதை வந்து நம்ம சப்பாத்தியை விட ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப மெலிசாகவும் திரட்ட வேண்டாம். அவ்வளோதான். ஸோ இதை மாதிரி ஒரு ஷேப் நாமளே கொடுத்துக்க வேண்டியது தான். ஒரு ரவுண்டு ஷேப் கொடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம மீதி உள்ளதையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நாம் எடுத்த மாவுலேயும் சரி, நம்ம எடுத்த அந்த ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பீஸ்லேயும் சரி, நமக்கு டோட்டலாக நாலு சப்பாத்தி கிட்ட வந்துச்சு.
இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் போல் மாவை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உருண்டைகளை வச்சு நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்தியை திரட்டுவோமோ அதே போல் தான் திரட்டணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப்லாம் கரெக்டாக வராது. ஸோ உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டான அந்த ரவுண்டு ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் சப்பாத்தியை திரட்டின பிறகு ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு பவுலையோ வச்சு நீங்கள் அந்த கார்னர்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். பட் நான் கார்னர்லாம் எதுவுமே கட் பண்ணல, நான் அப்படியே தான் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி திரட்டிக்குங்க. எக்ஸ்ட்ரா மாவுஸ் இருந்தது அப்படின்னா அதை நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். தட்டிட்டோம் அப்படின்னா அந்த மாவு எல்லாமே நமக்கு போயிடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுக்கும் போதே உங்களுக்கு இது போல் உடையாமல் இருக்கணும். அதே போல் வந்து நம்மளோட சப்பாத்தி கட்டையிலையுமே வந்து ஸ்டிக் ஆகக்கூடாது. ஸோ அது போல் பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சப்பாத்தியை நம்ம ரெடி பண்ணியாச்சு. தவா நல்லா சூடானதுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ண சப்பாத்தி பீசஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு சைடு வந்து நல்லா குக்காகி வரணும். நல்லா வெந்து வந்த பிறகு திருப்பி போட்டுட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து நெய்யோ இல்லை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் ஆர் கீ யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியான சப்பாத்தி. சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது போல் பசங்களுக்கு நம்ம ஈவினிங்லேயும் சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பிளெயின் தயிரோடு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.